நேயர்கள் கேட்கவிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
மையத்தை அணுகவும்.
ரேவதி அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்னு சொன்னா கேட்டு தெரிஞ்சுப்பேன் சுபா.
இதோ பாருங்க, இந்த பூங்கொடி நினைச்சதை சாதிக்குது.
நல்ல விஷயம் தானே சுபா. பூங்குடி, அப்படி என்னம்மா சாதிச்ச?
நான் எத்தனையோ சாதிச்சிருக்கேன். ஏன் இப்ப கூட சாதிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்க எதை சொல்ல வரீங்க?
சுபா, இந்த பூங்கொடி பேசுறது கொஞ்சம் ஓவரா தெரியல.
கொஞ்சம் இல்லக்கா, ரொம்பவே. இப்ப நான் என்னத்த சொல்றது?
இல்ல சுபா, உன் மனசுக்கு ஏதோ சாதனையா தோணுச்சுன்னு சொன்னியே, அத சொல்லு.
ஆ, அன்னைக்கு உங்கள்கிட்ட பூங்கொடி சொன்னுச்சுல, அவங்க வீட்டு பருத்திக்கு நல்ல விலை கிடைச்சதுன்னா என்னென்னவோ வாங்குவேன்னு ஒரு பெரிய லிஸ்டே சொன்னுச்சுல.
ஆ ஆமா சுபா, அதை கேட்டு எனக்கு ரெண்டு நாளா தூக்கம் வரல, அப்பாவை நினைச்சி.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க மூணு நாளைக்கு தூங்க மாட்டீங்க.
இப்ப புரியுதுக்கா நீங்க எதை சொல்ல வரீங்கன்னு.
இரு இரு, அக்காவுக்கு நான் புரிய வச்சிடறேன். பூங்கொடி அப்பாவுக்கு அந்த பருத்தியில லாபம் கிடைச்சதோ இல்லையோக்கா, லாபம் கிடைச்சா என்னென்ன வாங்கணும்னு ஒரு லிஸ்ட் போட்டுச்சு பாத்தீங்களா, அது அத்தனையும் சிறப்பா வாங்கிட்டுக்கா.
ஏன் பூங்கொடி, அப்பாவுக்கு அவ்வளோ லாபமா கிடைச்சது?
அக்கா இப்பயும் பருத்தி தானே போட்டிருக்காங்க, அதையும் வித்தா வாங்கினது எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
பூங்கொடி கணக்க பாத்தீங்களாக்கா?
ஏன் பூங்கொடி, உங்க வீட்டு பருத்தி செடியில இப்பதான் பூவே வந்திருக்கு, அதுக்குள்ள இவ்வளோ கணக்கா? சரி, பருத்திய வச்சு இவ்வளோ கணக்கு போட்ட உனக்கு இன்னைக்கு பருத்திக்கான நிகழ்ச்சி வருதே, அது தெரியுமா?
அத நான் கேட்டு என்னக்கா பண்ண போறேன்?
கேட்டிங்களா ரேவதிக்கா? இனிமே நீங்க வாய் திறப்பீங்க. பூங்கொடி கேக்குதோ இல்லையோக்கா, நம்ம கேட்டாகணும் இன்னைக்கு நிகழ்ச்சிய. திருநள்ளாறுல இருந்து N.சந்திரசேகரன் அப்படிங்கிறவங்க ஒரு விதை எப்படி பஞ்சாகுது அப்படிங்கிறத சொல்ல இருக்கிறாங்களாம்.
அப்போ விற்பனை பத்தி சொல்லிருப்பாங்களக்கா. அப்ப நானும் உங்க கூட சேர்ந்து நிகழ்ச்சியை கேக்குறேன் வாங்க.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நம்மளுடைய வேளாண் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கக்கூடிய இடம் திருநள்ளார் பேட்டைக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து பெருவாரியாக நெல் சாகுபடி, அது மட்டும் இல்லாமல் அந்த முப்போகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில். அதனால் முப்போகம் நெல் போட்ட இடங்கள், நிலங்கள் இந்த பகுதி கொஞ்சம் வர வர சில நேரங்களில் மழையினுடைய வரத்து குறைவாகவும் அதனுடைய தன்மை வந்து பருவம் தவறி இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த முறையான அந்த சாகுபடி வந்து கொஞ்சம் மாறி மாறி வந்து ஒரு கலவையான ஒரு சாகுபடியாக ஒரு விவசாயம் இங்கே செய்து வரக்கூடியதாங்க. சில நேரத்தில் நெல், சில நேரங்களில் பருத்தி, கடலை, இந்த மாதிரி மாற்றுப்பயிர் முறை வந்து இங்கே பின்பற்றப்படுது அப்படின்றது நம்ம வந்து கண்கூடாக பார்க்க நேரிடுகிறது. இந்த பகுதியில் அதாவது அதிகமாக பருத்தி பயிரிட்டு விவசாயம் செய்து வரக்கூடிய சந்திரசேகர் ஐயாவை இன்னைக்கு நம்ம பார்த்து கிட்டத்தட்ட இந்த பகுதியில் பருத்தியினுடைய நிலவரம் எப்படி இருக்குது, இங்கே கொள்முதல் எப்படி இருக்குது, அதனுடைய விதை தேர்வு எங்கிறதுலாம் வாங்குறாங்க, என்னென்ன சவால்கள் இந்த பருத்தியை வந்து நம்ம சாகுபடிக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கையாள வேண்டி இருக்கின்றத பல்வேறு கேள்விகளை இன்னைக்கு நம்ம சந்திரசேகரன் ஐயாட்ட கேட்டுக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பருத்தி அது ஒரு பணப்பயிர் இல்லையா?
ம்
இந்த பகுதியில் பருத்தியினுடைய அந்த விளைச்சல் பொதுவாக எப்படிங்க இருக்குது?
ம்
நீங்கள் எந்த அளவுக்கு பருத்திலாம் போட்டிருக்கீங்க? எத்தனை வருடமாக அந்த பருத்தி சாகுபடி செய்து வரீங்க?
நான் கடந்த ஒரு அஞ்சு வருடமாக போட்டுட்ருக்கேன் சார்.
சரி
நான் ஒரு ரெண்டு ஏக்கரில் இப்போ பருத்தி போட்டிருக்கேன். இப்போ இந்த சீசனில் பார்த்தா பருத்தி நம்ம போடும்போது ஆரம்பத்திலேயே மழை, கொஞ்சம் அதிகமான மழையால் கொஞ்சம் பாதிப்பு.
சரி.
அடுத்து இரண்டு முறை திரும்ப போட்டு தான் இப்போ இது பண்ணி இப்போ பருத்தி எடுக்கிற ஸ்டேஜுக்கு இப்போ வந்துட்டு இப்போ கொண்டு வந்திருக்கோம் இப்போ.
ம் ம் இப்போ ஓரளவுக்கு எடுக்கிற அந்த பதத்துக்கு வந்துருச்சு.
ஆமாம், இப்போ இப்போ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் ஆரம்பத்திலே போட்டதுனால இப்போ எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது.
ம் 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 ம்
கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள். ஆரம்பத்தில் மழையால் கொஞ்சம் பாதிப்பு ரொம்ப நமக்கு இங்கே வந்ததுனால.
முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்களா முதல் முறையாக போடுறப்ப அப்போ எப்படி இருந்துச்சு அந்த விளைச்சல்?
ஆமாம். ம் அப்போல்லாம் கொஞ்சம் வந்து கோடைப்பயிர் தான் அந்த பருத்தின்றது.
சரி.
அப்போல்லாம் பருவநிலை நல்லா இருந்ததுனால நம்ம இதுமாரி கோடை மழை எப்போயா தான் வரும். இப்போது வந்து பருவ மாற்றத்தினால அடிக்கடி நம்ம சவாலை சந்திக்கிற மாதிரி இருக்குது இப்போ.
ம் ம் ம்
அப்போது வந்து விலைனா உங்களுக்கு அதிக இது கிடையாது.
சரி.
இப்போ விலை ஓரளவுக்கு இருக்குது.
ம்
ஆனால் கடந்த மூன்று வருடத்துக்கு முன்னாடி உள்ள விலையை விட இப்போ விலை கம்மி தான் இப்போ.
குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிட்டு இப்போ.
என்ன காரணம் பொதுவாக அதுக்குங்கய்யா?
காரணம் வரத்து அதிகமாக இருக்குன்றதுனாலையும் வியாபாரிகளாம் அதிகமாக இங்கே வந்து நீங்கள் இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து எடுக்கிறாங்க.
ம்
எடுத்தாலும் சரி நம்ம வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நம்ம பாண்டிச்சேரியில் இந்த காரைக்காலில் ஒரு இதுனா பக்கத்தில் இருக்க அருகாமையில் தமிழ்நாட்டில் வேறு மாதிரி விலை.
சரி. இந்த ஒரு விலையினுடைய அந்த வேறுபாடு வந்து இருக்குது தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கும்.
அது ம் ஆமாம் இருக்குது.
ம் ம்
நமக்கு வந்து செலவும் கூடுதலாக ஆகுது இப்போ. இதனால் வந்து ஈல்டு வந்தாலும் அதுக்கான போதிய நமக்கு வருமானம் அதில் வரமாட்டேங்குது.
வருமானம் குறைவாக இருக்குது.
ம் குறைவாக இருக்குது.
பொதுவாக ஒரு பருத்தி சாகுபடின்றது வந்து ஒரு கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுக்கப்புறம் அந்த லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பயிராக இருந்தாலும் ஆரம்பத்தில் இந்த பருத்தி விதை வைக்கிறதுலேருந்து அதை வந்து காய் வைக்கிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம முறையாக வந்து பின்பற்றணும்?
ம் ம் ம்
அந்த நிலத்தினுடைய தன்மையை வந்து நம்ம தயார் செய்கிறோம் இல்லையா? அந்த நிலத்தை தயார் செய்யறதுலேருந்து பருத்தி விதை வைக்கிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணணுன்றதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
ம் ம் ஃபஸ்ட்டு நம்ம பருத்தினா ஆரம்பத்தில் நம்ம அறுவடை முடித்த விதை நம்ம போட ஆரம்பிப்போம்.
எத்தனை காலம் சென்று போடுவீங்க?
அறுவடை முடித்த கையோட மேக்ஸிமம் தை மாதம் அல்லது மாசி பட்டம் தான் சொல்லுவாங்க.
சரி.
அதில் போட ஆரம்பிச்சிடுவோம்.
ம்
அதில் போட்டிங்கன்னா நம்ம வந்து அறுவடை ஆரம்பிச்சுன்னா நிலத்தை கொஞ்சம் சமப்படுத்திப்போம்.
ம்
தண்ணியை விட்டுட்டு ரொம்ப அதிகமான தண்ணி இல்லாமல் கரெக்டான பதத்தோடு போடுறது பருத்தி.
ம்
ஈர மணல் அதை வச்சு தான் நம்ம இது பண்ணி போடுவோம்.
சரி.
செடி இடைவெளி பார்த்தா ரெண்டு அடி இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு செடிக்கு உள்ள இடைவெளி ரெண்டு அடியும், பட்டம் வந்து மூணு அடியும்.
ரெண்டு அடி. ம்
இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து ஆட்கள் வச்சு கொத்தணும். இப்போ இயந்திரமயம் ஆனதுனால டில்லர் வச்சு இது பண்ணி உழுதுப்போம்.
ம் ம் நீங்கள் உங்கள் நிலத்தில் என்ன ட்ரில்லர் தான் ட்ரில்லர் தான் வைக்கிறீங்க?
டில்லர் வச்சு தான் இப்போலாம். இப்போ இப்போ எல்லாருமே டில்லர் தான் இப்போ. இப்போ ஏன்னா ஆட்கள் குறைவுன்றதுனால அதுமாரி டில்லர் வச்சு தான்.
சரி. ம்
ஒரு நாலு நாள் முளைப்பு வரும். கம்ப்ளீட்டாக ஏழு நாளுக்குள்ளே செடி முளைச்சி வந்துடும்.
ம்
அதில் நம்ம எதுவும் பழுது இருந்ததுன்னா, விதை பழுது இருந்ததுன்னா அதை வந்து நம்ம பார்த்து இடையில வந்து பழுது இருந்தால் அதை போட்டுறது.
ம் எப்படி அந்த அவ்வளோ விதைகளில் நீங்கள் பழுது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
அது எப்படின்னா நம்ம முளைச்சி வந்துடுறதுல முளைச்சி வந்ததுக்கப்புறம் ரெண்டு அடிக்கு ஒரு இதுக்கு போடுவோம்.
சரி.
ரெண்டு அடிக்கு அடுத்து செடி இல்லை, ஒவ்வொரு இதுக்கு இடைவெளி ரெண்டு அடி இருக்குன்னா அதில் இல்லைன்னா அந்த இடத்துல பழுது போடுவோம்.
ம் ம் ம்
பழுது போட்டு ஆனால் அந்த செடி அந்த அளவுக்கு ஈக்குவலாக வராது. ஆனால் நம்ம போடும்போதே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கரெக்டாக இருந்து வச்சு போட்டோம்னா பழுது அதிகமாக இருக்காது.
எப்படி இந்த பொல பொலன்னு இருக்கணுமா?
ஆமாம், மண் ஈரமாக இருக்கணும். அதுமாரி வந்து வயலில் வந்து நமக்கு வந்து ஈரப்பதம் இருக்கணும்.
ம் ம் எத்தனை இன்ச்சுக்கு அந்த விதை நீங்கள் வந்து அந்த ட்ரில் வந்து
காய்ச்சலில் ரொம்ப இது பண்ணி முளைச்சி சாதாரண ட்ரில் கிடையாது, சாதாரண ஒரு குச்சை வச்சு தான் குத்துவாங்க.
குச்சி வச்சு
சாதாரண ஒரு ஷார்ப்பாக குச்சி வச்சுட்டு குத்துரு.
சரி.
ஃபஸ்ட்டு விதையை போட்டு அது மேலே மணல் போட்டுருவாங்க. ஈர மணல் போட்டோம்னா அது அப்படியே முளைச்சி வரும்.
ம் ம்
முளைச்சி வந்துட்டுனா ஒரு பத்து பதினஞ்சா நாள் பதினஞ்சு நாளில் முளைச்சி வந்துட்டுனா ஏழு நாளே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முளைச்சி வந்துடும்.
ம் சரி.
அதுக்கப்புறம் நம்ம இருபது நாளுக்குள்ளே ஒரு தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் களை வெட்டுறது.
ம்
களை வெட்டு டில்லர் வச்சு தான் வெட்டுவாங்க.
ம்
வெட்டி களை வெட்டிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சல். பருத்தியை பொறுத்தளவு மேக்ஸிமம் காய்ச்சல் தான்.
சரி.
அந்த களை வெட்டதுக்கப்புறம் நல்லா காய்ச்சல் விட்டோம்னா அந்த செடி மேலே வந்துடும்.
ம்
வந்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட கேப் விட்டு அதுக்கப்புறம் பார் அணைக்கிறது.
ம் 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 அந்த பார் அடிக்கிற முறை எப்படின்னு?
ஆமாம், பார் அணைக்கிறது எப்படின்னா டில்லர் தான்.
சரி.
அதே நம்ம அந்த களை வந்து மூணு அடி இடைவெளி விட்டுருக்கோம்ல, அந்த இதுலேயே நம்ம வண்டியை விட்டு ஒவ்வொரு இதுக்கும் நம்ம களை வெட்டும் போது அந்த மணல் நமக்கு இருக்கும்.
ம் சரி.
அந்த மண்ணை திரும்ப பரட்டணும்னா அது வந்து அப்படியே ஃபுல்லாக பார் அணைச்சிடும்.
ஓஹோ.
செடி பார் அணைச்சதுனால அடுத்தது நம்ம வந்து பருத்திக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகம் ரொம்ப தேவைப்படாது.
ம். ம்.
அதனால பார் அணைக்கிறதுனால எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் நமக்கு வந்து கம்மியாக செலவாகும். நம்ம நெல்லை விட நீர் கம்மியாக செலவாகும். அதுக்கு தான் பார் அணைச்சிட்டோம்னா அந்த பார் இதுலேயே நம்ம கிழிச்சு கிழிச்சு விட்டுட்டோம்னா ஒவ்வொரு இதுக்கும் செடிக்கு தண்ணி போயிடும்.
ம்
அது அந்த பார் அணைக்கும் போது நமக்கு அதுக்கு உள்ள எல்லா கலப்பு உரம் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துடணும்.
அதுக்கு முன்னாடியில எந்த உரமே போட தேவையில்லை.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம களை வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த போடுறதுக்கு முன்னாடி யூரியா மட்டும் கொடுப்போம்.
யூரியா மட்டும்
செடி கொஞ்சம் மேலே வரதுக்காக வேண்டி யூரியா மட்டும் கொடுப்போம். அது போல் நம்ம களை வெட்டும் போதும் பார்த்தீங்கன்னா செடி நிறையா மூடும்.
ம்
வண்டி ஓடுறதுனால செடி மூடுறதுனால அந்த செடியெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறணும்.
ம்
ஏன்னா உள்ளே விட்டுட்டா அந்த செடி அழுகி வீணாக போயிடும்.
சரி.
அதை எடுத்து விட்டு அடுத்து பார் அணைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா உரமும் வைக்கணும். கலப்பு உரம் அது பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு எருவதெல்லாம் வச்சாங்க.
ம்.
இப்போ நமக்கு அந்த அளவுக்கு எல்லாம் ரசாயனம் ஆகிட்டதுனால எல்லாம் ஃபுல்லாக உரம் தான். உரம் வச்சு நம்ம பார் அணைச்சிட்டு அதுலேருந்து ஒரு பத்து நாள் காய்ச்சல் விடுவாங்க.
சரி.
அதுக்கப்புறம் செடி வந்துன்னா அப்புறம் தண்ணி வச்சுன்னா இந்த உரத்தை எடுத்துட்டு அந்த செடி நல்லா மேலே வந்துடும்.
ம் ம் ம்
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலே வந்துடும். மேலே வந்துட்டு அது பூவும் சப்பையும் அதுக்கப்புறம் வைக்க ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்கப்புறம் வைக்கும் போது தான் நம்ம அடுத்து அடுத்தது மருந்து டானிக் அது கொடுப்போம். நம்ம ஒரு டானிக் ஆமாம், சின்ன குழந்தைய வளர்த்து கொண்டு வர மாதிரி தான்.
ம் ம் குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் பார்த்து பார்த்து வளர்க்குறோம்.
அந்த ஸ்டேஜுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூறு நாளில் அதை நம்ம ஈல்டு எடுப்போம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு ஐம்பது நாளுக்குள்ளே அந்த செடியை நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொண்டு வரணும்.
ம் முன்னாடி போட்ட அந்த நாட்டு மாடுடைய எருவினுடைய வளர்ச்சி அது போடுறப்போ கிடைச்ச அந்த மகசூலுக்கும் இப்போ நம்ம உரம் கொடுக்கறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
இல்லை. இப்போ நமக்கு நவீனமாக மண்ணும் மாறி போச்சு. நம்ம இப்போ நாட்டு எருவுலாம் இப்போ அந்த அளவுக்கு ஆட்கள் நமக்கு கிடையாது.
ம்
இப்போ மாடும் எல்லாமே ஃபுல்லாக குறைஞ்சி போச்சு. அதனால வந்து நாட்டு எருவெல்லாம் ரொம்ப போடுறதுக்கான இது கிடையாது. இப்போ ஒரு விஷயம்னா ஆட்களும் கிடைக்கிறது இல்லை நமக்கு எல்லாத்துக்கும்.
சரி. ம்.
இப்போ எப்படி நம்ம டில்லர் வச்சு இப்போ வெட்ட ஆரம்பிச்சோமோ இதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் டிராக்டர் இதே மாதிரி கொண்டு வந்ததுனால எல்லாத்துக்கும் நமக்கு அதெல்லாம் வந்து ரசாயனன்றது இப்போ நெல்லுன்னா நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்போம்.
ம்.
பருத்தின்றது நம்ம எடுத்து பணப்பயிர் தானே, அது ஆமாம், பஞ்சு தானே வரப்போகுது.
பஞ்சா தானே செடியை காப்பாற்றி விடணும்.
ஆமாம், செடியை நம்ம கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து காய் பிடிக்கிறது இது கொண்டு வந்துடுறோமோ அந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கலாம்.
ம்.
விலை நமக்கு அதிகமாக கிடைக்கிறனால ஈல்டு வந்துன்னா ஓரளவு சமாளிக்கலாம்
இருக்கும். இந்த காய் பிடிக்கக்கூடிய பருவங்கள்ல நிறைய வந்து பூச்சி தாக்குதல் அந்த நேரங்களில் தான் வருதுன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பகுதியில் என்ன வகையான பூச்சி தாக்குதல்லாம் இருக்கு, அதை எப்படி நீங்க வந்து மேலாண்மை செய்றீங்க?
இப்போ வந்து காய் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சனாலே எப்படி செடி முத்த ஆரம்பிக்கணும், அடுத்து பூச்சி வந்துடுது. பூச்சி வந்துன்னா இலை வந்து செவந்து போகிறது, இலைப்பேன்னு சொல்கிறாங்க. அடுத்து வெள்ளை சப்பாத்தி பூச்சி இப்போ அந்த காய்ச்சல்ல அதிகமாக வர ஆரம்பிச்சிடும்.
சரி.
இப்போ அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மருந்து தான் அடித்து கட்டுப்படுத்தணும். இங்கே இருக்கிற எல்லாம் பிரைவேட் இதில் மருந்து
இந்த மாதிரி இருக்குதுன்னு போய் சொன்னா கொடுத்துட்றாங்க.
ஆமாம், நாங்கள் எடுத்துட்டு இலையை எடுத்துகிட்டு போய் காமிப்போம், இல்லை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு காமிப்போம்.
ம்.
அது போல் இப்போ இந்த சைடு பேட்டை சைடில் ஃபுல்லாக பருத்தி தான் போட்டிருக்காங்க.
சரி.
ஒரு இதுக்கு வந்தாலும் அடுத்தடுத்த வயலுக்கு பரவிடுது.
ம்.
இப்போ வந்து அந்த மருந்து அடிக்கிறோன்னா அது அவங்க நாற்பது நாள் சொல்கிறாங்க, அதுக்குள்ளே ஒரு நம்ம ஈல்டு எடுத்துருவோம்.
ம்.
அடுத்து திரும்பவும் அடுத்து வச்சிருந்ததுன்னா அடுத்ததுக்கு மருந்து தான். இதுக்கு இதை பொறுத்தளவுக்கு பருத்தியை பொறுத்தளவுக்கு மருந்து அடிச்சு தான் கொண்டு வரும், ஆமாம்.
கொடுத்து தான் ஆகணும் இல்லையா? இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்கே பேட்டை பக்கத்தில் அருகாமையில் மாதூர் வேளாண் அறிவியல் நிலையம் கூட இருக்குது.
ஆமாம்.
அவங்க சில பருத்திக்கு வந்து இந்தந்த வகையான நீங்கள் உரங்கள்லாம் போடுங்க, இந்தந்த மருந்துகள் அடிங்கன்னு அந்த வகுப்புகள்லாம் அடிக்கடி நம்ம வானொலி வாயிலாக கூட கொடுக்குறாங்க இல்லையா? அவங்க வந்து நேரடியாக அந்த நெல், அதாவது உங்களோட பருத்தியோடைய அந்த நிலத்திற்கு வந்து இந்த மாதிரி பார்த்து ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு?
இங்கே நமக்கு இந்த நிக்ரா திட்டம்னு சொல்லிட்டு இப்போ போட்டிருக்காங்க.
சரி.
போட்டுட்டு அது மூலியமா அது பண்ணி எல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க, ஆலோசனைலாம் கொடுப்பாங்க.
சரி.
அது மூலியமா நம்ம செய்யறது. அதுக்கப்புறம் இப்போ அங்கே மாதுளோட காட்டன் ப்ளஸ் இப்போ நம்ம பருத்திக்காக வேண்டி பூ சப்பெல்லாம் அது பண்ணி கொட்டாம அடுத்து ஈல்டு அதிகமாகிறதுக்கு அந்த இதுவும் கொடுக்குறாங்க அதை நம்ம வாங்கி அதை கரைசல் மூலியமா அது பண்ணி அது எப்படின்னா ரெண்டரை கிலோ அது பாக்கெட்.
கொடுக்குறாங்க. அது எப்படி தெளிப்பு முறைகள் சரி.
அது இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சப்பை வைக்கிற நேரத்தில் இது ஸ்ப்ரேயர் மூலியமா தெளிப்பான்.
ம். ம். ம் ம்.
அதுக்கு நம்ம அந்த ஒட்டும் திரவம் சேர்த்துட்டு தெளிப்பான் மூலியமா தெளிச்சிட்டா அந்த செடியோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும்.
சரி.
அந்த சப்பையும் வந்து உதிராம இப்போ வெயிலெல்லாம் சப்பை வந்து உதிருதுன்னா அது உதிராமையும் கொஞ்சம் வந்து காயும் நல்லா வந்து ஈல்டு வரா மாதிரி இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும்.
உதிராம இதுல இப்போ நெல் பார்த்தோம்னா அதுல களை எடுக்கக்கூடிய முறைகள் வேற மாதிரி இருக்கும். பருத்தியில களை எடுக்கிறது எத்தனை தடவை தான் எடுக்கணும்னு இருக்குதா? அது என்ன பண்ணுவீங்க களை மேலாண்மை?
களைக்குன்னு நம்ம ஆரம்பத்தில் பார்க்குற வேலை தான். செடியை நம்ம விதை போட்டுட்டு அந்த பத்தாம் நாளுக்குள்ளே அந்த தண்ணி வைக்கும் போதே நாங்கள் வந்து பட்டத்துக்கு பட்டம் களைக்கொல்லி அடிச்சிருவோம்.
சரி.
களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா அந்த செடியில் வந்து இடைக்கலைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிரும். அழிஞ்சிட்டு அதுக்கு மேலே களை வெட்டும் போது பாறை அடிச்சிட்டா ரொம்ப களை மண்டாது.
ம். ம்.
அதே நேரத்தில் இப்போ எல்லாம் எப்படி ஆச்சுன்னா மழை வர்றதுனால செடி கிளம்பி வரதுக்கு முன்னாடியே மழை வந்துட்டுனா அது அப்படியே களை அதிகமாக வந்துடுது.
ஓ, அந்த மழை தான் நம்ம பொதுவா வந்து நம்ம மழை வேணும்னு நம்ம நினைக்கிறப்ப இந்த விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மியா பொழின்னு சொல்ற மாதிரி இயற்கை
மழையால். ஆமாம். ஆ. ஆமாம் இதுல எங்களுக்கு ஆரம்பத்தில் எங்கள் ஊரில் போட்டு நிறையா லாஸ் ஆனவங்களா இருக்காங்க. மூணு டைம் மேலே போட்டு சரி இதோட வேண்டாம், ஏன்னா விதையும் ரேட் அதிகம், ஆட்கள் அதுக்குள்ள மணல் நம்ம வச்சு எல்லாமே போயிட்டு ஃபுல்லாக லாஸ் ஆகிலாம்.
ம்.
சரி இது என்ன எதுக்காக, ஏன்னா இது எதிர்பார்க்காத மழையாக போயிடுச்சு இந்த வருஷத்துல. ரொம்ப வந்து இப்போ என்னதான் இப்போ விலை வந்தாலும் சரிதான், நாங்கள் ரெண்டு மூணு டைம் போட்டதுனால ஏதோ போட்ட காசை எடுக்க முடியுமா அப்படின்னு தான் பார்க்குற மாதிரி.
ம் ம் இப்போ சமீபத்தில் கூட வானொலி மூலமாக கூட அந்த அறிவியல் நிலையங்கள்ல இருந்து அறிவிக்கை கொடுப்பாங்க, மழை அதிகமாக வந்து பெருஞ்சிருச்சுன்னா அந்த வடிகால் முறையை வந்து ஒழுங்குபடுத்திடுங்க, வேறு அழுகல் நோயெல்லாம் வர்றப்ப இப்படிலாம் நீங்கள்
இல்லை. இப்போ நம்ம வடிகால் முறைன்னா அதில் பட்டம் நம்ம பாத்தி பாத்தியாக பண்ணிடுறதுனால முழுமையாக தண்ணியை வெளியாக்க முடியாது, வெளியாக்க முடியாது, ஃபுல்லாக அங்கங்கே இருக்கும்.
சரி வெளியேற்ற முடியலை,
அதுபோல் பருத்திக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுதுன்னா பெரிய செடினா கொஞ்சம் தாங்கிக்கும், இளம் செடினா சோர்ந்து போயிடும்.
தாங்கிக்கிறோம்.
அது இப்போ இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு செடியை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு எடுக்கலாம்.
சரி. ம் ம் ஆ ஆ
கோடை பயிர் தானே இது. அதனால வந்து காய்ச்சல் இருந்தால் தான்.
ஏன்னா இப்போ இந்த பகுதியில் பார்த்தோம்னா இப்போ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, திடீர் நைட் டைம் வந்து அதிகமாக மழை பெய்யுது.
ஆமாம்.
அப்போ விவசாயிகள்லாம் நைட்டு அந்த உறங்க முடியாமல் ஐயோ செடிக்கு என்னாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதான் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லைன்றது மாறி இப்போ விதைகளும் உறங்கலை, விவசாயி உறங்கலைன்ற நிலைமைக்கு இப்போதைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமாம், விவசாயம் ஆ
இந்த பருத்தியில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறது தரம் பார்த்து தான் வந்து சில பேர் எடுப்பாங்க.
ம் ம்
இந்த பருத்தினுடைய நிறம் எப்படி இருக்கணும், அதனுடைய அந்த தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த விளைச்சல் நம்ம கொடுக்கணும் இல்லையா?
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக நீங்கள் என்ன ரகம் போட்டுட்டு வரீங்க, எது நல்லா உகந்த மகசூல் கொடுக்குதுங்கய்யா?
ம் எங்கள் இதில் இங்கே வந்து ராசி போடுறாங்க, சூப்பர் காட்டுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ ஒவ்வொரு மண்ணுக்கு எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ராசி எடுத்துக்கும், சூப்பர் காட்டு.
ம்
இப்போ இதுதான் ரெண்டு தான் மாறி மாறி இது பண்ணி போடுறோம் நாங்கள்.
மாறி மாறி போடுறீங்க.
மாறி மாறி போடுறது.
சரி. ம்
இப்போ வந்து கொஞ்சம் ஷிஃப்ட்டுன்னு ஒரு விதை, ஒரு ஈடு மாரி, அது வந்து காய்க்கெல்லாம் சின்னதாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஈல்டு வருதுன்னு சொல்கிறாங்க.
சரி. ம் ம்
இது போல் ரகம் தான் மாற்றி மாற்றி போடுறது.
இப்போ காய் சிறுசாக இருக்கிறப்ப அது தன்மை வெடிக்கிறப்ப சிறுசாக தானே இருக்குது. அந்த மாதிரி
அது சிறுசாக இருக்கும். ஆனால் அந்த சூப்பர் காட்டுன்றது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கா.
எதிர்ப்பு சக்தியோடு இருக்கக்கூடியது தன்மை.
ஆமாம் ஆமாம். இப்போ அப்படின்னு இருக்க மாட்டேங்குது.
ம் ம்
எல்லா வகையான விதைக்கும் வரது நோய் வந்துடுது.
வந்துடுது.
ஆ வந்து வந்துடுது அதெல்லாம்.
ஆ
அதுக்கான கரெக்டான இப்போ வந்து இருபது நாளைக்கு ஒரு தடவை அடுத்த பூச்சி வருதுன்னா மருந்து அடித்தா தான் அதை கொண்டு வந்து எடுக்கலான்ற மாதிரி வருது.
ம் ஆ ம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
இனி கிராமங்களிலே நிலங்களிலே ஒரு முக்கிய விஷயமே, பயிர் காப்பீடு பாலிசியால் வளமும் பெருகிடுமே. வீடுதோறும் மக்கள் கையிலே பாதுகாப்பின் பரிசு, இதுவே விவசாயிகளின் கோஷம். பாலிசி என் கையில்.
சுதந்திரத்தின் அமிர்த மகோத்சவத்தில் நாட்டின் விவசாயிகளுக்கு தருகிறோம் பாதுகாப்பின் பரிசு. பிரதம மந்திரி பயிர் காப்பீடு பாலிசி இப்போது உங்கள் கையில். மேலும் காப்பீடு செய்த விவசாயிகளின் வீட்டுக்கே பாலிசியை கொண்டு வருவதற்காக நாங்கள் பயிர் காப்பீட்டு பாலிசி விநியோக திட்டத்தை தொடங்கினோம்.
देश भर के किसानों ने करीब इक्कीस हजार करोड़ रुपए ही प्रीमियम के तौर पर दिए, लेकिन उन्हें मुआवजे के तौर पर एक लाख करोड़ रुपए से ज्यादा मिले।
மோசமான வானிலையால் பாதிக்கப்படும் போதெல்லாம் P M F B Y உங்களுக்கு எப்பொழுதும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குகிறது. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், இந்திய அரசு.
ஒரு விதை எப்படி பஞ்சாகுது அப்படின்னு திருநள்ளார் N.சந்திரசேகரன் அவங்க சொல்லிட்டு வரும்போது அவங்களோட பருத்தி செடிய ரெண்டு ஏக்கர்ல போட்டிருக்கிறாங்களாம். அஞ்சு வருஷமா அந்த பருத்தி அனுபவம் அவங்களுக்கு இருக்குதான்.
பருத்தி சாகுபடியில இவ்ளோ செய்யணும்னு இவங்க சொல்லி தான்க்கா தெரிஞ்சுக்கிட்டேன்.
கூடவே இந்த பருத்தி சாகுபடிக்கு எப்படி நிலத்தை தயாரிக்கிறாங்க, இடைவெளி, பார் அமைக்கிறது, இதெல்லாம் பத்தி சொன்னாங்களே, அதையும் கேட்டியா?
ஆமா சுபா, இவங்க பருத்தி விதையெல்லாம் கூட தரமானதா அப்படின்னு பார்த்து தான் வாங்குறாங்க போல. முக்கியமா இந்த பருத்தி செடிக்கு நீர் மேலாண்மை ரொம்ப குறைவாவே இருந்தா போதும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க பாரு.
சரி சரி ரேவதி அக்கா, வாங்க அடுத்த பகுதியை கேட்கலாம். அதுலதான் விற்பனை பத்தியும் லாபத்தை பத்தியும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ லாபத்திலேயே இரு.
எந்த பருவத்தில் இந்த பருத்தி நம்ம பஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக வந்து இந்த நம்ம வந்து கவனிக்கிறோம் பொதுவாக அந்த பருத்தி செடியை?
இப்போ நம்ம அது எப்படின்னா அது சப்பை வைக்கிதுங்களா, நம்ம செடியை வச்சு பார் அணைச்சிடறோம்.
ம் ம்
அடுத்தது நம்ம காய் பிடிக்கிறப்போ வரும்.
ஆம், சரி.
காய் பிடிக்கிறப்போ வருதுன்னா அந்த நேரத்தில் ரொம்ப நம்ம கவனமாக பார்த்து அதில் நம்ம ரொம்ப கட்டுப்படுத்த முடியாதுன்னா சப்பாத்தி தான், வெள்ளை தான் சொல்லுவாங்க.
ம் ம் சப்பாத்தி.
அது வந்தாலும் அதேமாரி அஸ்வினி, அது பார்த்தா எண்ணெய் பசை படிஞ்ச மாதிரி போயிடும் இடம் ஃபுல்லாக படிஞ்சு ஃபுல்லாக நம்ம போய் அது வந்து நம்ம வெயிலில் பார்த்தா ஒரு பளபளப்பாகவே தெரியும்.
ம் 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 இதை பார்த்தோன்னே எப்படி தெரியும் அந்த இலையை பார்த்தோன்னே? சரி,
அந்த இதுமாரி உள்ளதில் தான் நம்ம கவனமாக பார்த்து.
பளபளப்பாக இருந்தாலும் பிரச்சனை இங்கே இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், அதில் நம்ம உள்ளே பூந்து எடுக்க முடியாது, அவங்களால ஒட்ட ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக.
ம் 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 ம்
அதுமாரி நேரத்தில் நம்ம பார்த்து கரெக்டாக பார்த்து கவனமாக பார்த்து மருந்து அடிச்சிடணும்.
ம் ம்
அவங்கள்ட்ட நம்மள்ட்ட கேட்டுட்டு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து மருந்து அடிச்சு.
ம் ம் இப்போ ஒரு அஞ்சு வருஷ காலம் பண்ணியிருக்கிறீங்க.
ம் ம்
எந்த வருஷத்தில் வந்து அதாவது போட்ட விஷயத்தை கூட எடுக்கவே முடியலை, அதனால் வேணாம்டா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வருவோம் இல்லையா பொதுவாக.
ஆ ம் ம்
அப்படின்றப்ப எந்த சூழ்நிலையிலும் அதுக்கப்புறம் எப்படி நிவர்த்தி செஞ்சு எப்படி வந்தீங்க அந்த சவாலான நேரத்துல இருந்து?
இல்லை, அது என்ன எப்படியா இருந்தாலும் நம்ம எப்படின்னு பார்த்தா நம்ம இறங்கிட்டோம், நம்ம பருத்தி போடுறோம் இல்லை நெல் போடுறோம்னாலும் சரி தான், எதுனாலும் அதை இயற்கையை சமாளித்தோம் சரி, பூச்சி அப்படின்னாலும் நம்ம வந்து சில நேரம் நஷ்டமாகவும் ஆகும்.
ம் ம் ம்
இருந்தாலும் அதை நம்ம விட முடியாது. எடுத்து என்னென்ன பூச்சி வருதோ இல்லை எப்படி வருதுன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி தான் எடுத்துக்கிற மாதிரி தான் போவோம்.
ம் ம் ம்
இப்போ சமீபமாக அந்த கவர்மெண்ட்லேயும் கொஞ்சம் உதவி பண்ணுறாங்க, நிவாரணம் கொடுக்குறது இதெல்லாம் சொல்லி செய்கிறாங்க.
ம் ம் சரி.
அது அது மூலிமா சமாளிக்கிறோம்.
ம் ம்
ஆனால் பெரிய இதுனா ஆட்கள் பற்றாக்குறை தான் இப்போ இங்கே.
அந்த ஆட்கள் இப்போ கூலியெல்லாம் இப்போ அதிகமாக இருக்குது, ஆள் கிடைக்கிறாங்களா பொதுவாக?
ஆமாம் ஆமாம், கூலியும் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறதும் அதிகமாக இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் எடுக்கிற போதும் நமக்கு வந்து சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
இருந்தாலும் நம்ம நிலத்தை சும்மா போட்டாலும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ம் இந்த பருத்தி மட்டும் தான் முன்னாடி போட்டிங்களா? அதுக்கு முன்னாடி வேறு பயிர் ஏதாவது தோட்டப்பயிர் இல்லைன்னா நெல் ரகங்கள் ஏதாச்சும் போட்டிருந்தீங்களா?
அதுக்கு முன்னாடிலாம் உளுந்து இங்கே இருந்தது, உளுந்து போட்டிருந்தோம்.
சரி.
உளுந்து எள்ளுலாம் ஒரு சிலர் தான் நானும் போன வருஷம்லாம் எள்ளுலாம் போட்டிருந்தேன்.
ம் ம்
சரி.
ஆனால் எள்ளு போட்டிருந்தேன்.
போட்டிருந்தீங்க. ம் ம்.
இப்போ வந்து ஏன்னா பரவாயில்ல பருத்தி தான் இப்போ இங்கே நமக்கு போகிறது.
ம் ம். எள்ளும் நல்லா ஒரு பணப்பயிர் தான். அது கொஞ்சம் நல்ல நமக்கு மகசூலம் கொடுத்து நல்லா ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பயிர் தானே அது.
லாபம் ஈட்டலான்னா அதுக்கும் வந்து மழை வந்துன்னா ஆகாது.
எப்படி பருத்தி எள் எள்ளுக்கு என்ன தேவை, எள்ளு எப்படி நம்ம பராமரிக்கணும், அது எது சரியாக நம்ம பராமரித்து வந்தால் நமக்கு மகசூல் கிடைக்குங்க எள்ளை பொறுத்தவரையா?
எள்ளுன்னா இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி ரொம்ப தேவை கிடையாது எள்ளுக்கு.
ம்.
சாதாரண இதில் வந்து புழுதியிலே அடிச்சிடலாம்.
ம்.
அடிச்சுட்டு ரொம்ப மழை இருந்துன்னா அது தாங்காது. அது போல் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எள்ளுலாம் போட்டனாலும் விளையுது. பார்த்தீங்கன்னா மயில் இதெல்லாம் நமக்கு ரொம்ப அது
ஓஹோ, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
இந்த குருவி இதெல்லாம் இது பண்ணி போகிறது.
ஏன்னா அது முளைப்பு தன்மையிலே இது வந்து எடுத்துகிட்டு போயிடுதா?
ஆமாம், அது அந்த காய் மு முத்துனதுக்கு அப்புறம் வந்து எடுத்துருது. இது பண்ணி அதில் நிறையா நமக்கு லாஸ் ஆகிடுது.
சரி சரி.
அதனால தான் போடுறதுக்கு அதுக்கு நம்ம இது பண்ணி பாதுகாப்பாக போய் காவலுக்கு உட்காந்துருக்க மாதிரி வரும்.
ம். ம் ம். இப்போ அந்த காலத்தில் பார்த்தோம்னா அந்த சோளக்காட்டு பொம்மை அப்படின்லாம் சொல்லுவோம்.
ம்.
அது மனுஷன் நிற்கிற மாதிரி வச்சுட்டு அது எல்லாமே பல வருஷமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய அந்த அப்போ வந்து அது ஒரு பழைய தொழில்நுட்பம் கூட வச்சுக்கலாம்.
ஆ ஆ ம் ம்
இப்போ இந்த மயில் விரட்டிகள்லாம் நிறைய அந்த சவுண்டு கொடுக்குற மாதிரி அதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்களே, அது எப்படிங்க ஐயா?
ஆமாம், அது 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 அதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம்.
சரி.
அது அந்த பருத்திக்காகவும் சரி எல்லாத்துக்கும் அது வச்சு தான் இது பண்ணுறோம்.
ம்.
இப்போ என்னென்னா விவசாயம் பண்ணால் தான் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி கூட சில நேரம் ஆகிடுது. இப்போ நைட் நேரத்தில் வந்து தான் நைட்டில் போய் இது பண்ணுறது.
ஆ. ம் ம்.
மற்ற குருவி இதெல்லாம் விடிய காலை வரும், அந்த ஸ்பீக்கர் வைக்கிறது, சில நேரத்தில் சவுண்டு வைக்கிற மாதிரி இது பண்ணி வெடியெல்லாம் வச்சு இது பண்ணுறது.
சரி. ம். ம் ம். இப்போ பருத்தியை பொறுத்தவரை பூச்சி தாக்குதலை விட நீங்கள் அங்கேயும் ஏதோ மிஷின்லாம் வைக்கிறேன்னு சொல்கிறீங்களா? வேறு என்ன விலங்கினங்கள் தாக்குதல் ஏதாவது இருக்குதா பருத்திக்கு பொறுத்தவரையும்?
ஆ இது இருக்குது, பன்னியோட இதெல்லாம் இருக்குது.
சரி. என்ன பண்ணுவோம் பண்ணி உள்ளே போய் எல்லாத்தையும்?
அவங்க பன்னி வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலில் வந்து சுத்தமாக சேதம் பண்ணிவிடும். போட்டு இது பண்ணி சுற்றி இது பண்ணிட்டு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பு இது பன்னியால் தான்.
ம்.
அங்கே போன இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளைச்சல் ஃபுல்லாக சேதம் பண்ணிட்டு சேதம் பண்ணி ஃபுல்லாக எல்லாமே இதாகி இப்போ பருத்தியில் ஓட பிடிச்சி தோண்டி அந்த பாறை அணைக்கிறோம்ல அதெல்லாம் போட்டு சேதம் பண்ணிடுது ஃபுல்லாக.
சரி. ம். ம். இதுக்கு ஏதாவது நடவடிக்கைக்கு நீங்கள் அரசாங்கத்திட்ட சொல்லியிருக்கீங்களா எப்படி?
இது நாங்கள் மா மாவட்ட நிர்வாகத்தெலாம் சொல்லி அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க.
சரி.
பார்த்துட்டு வந்து இது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்கள சம்மந்தப்பட்டவங்களை கூட்டலாம் பிடிக்கிறதுக்கெலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க.
ம்.
சில நேரம் இது பண்ணி குறையுது, அது அதுக்கப்புறம் பார்த்தா அது திரும்ப திரும்ப வந்துடுது.
ம். திருப்பி வந்துடுது. ஆ.
அவங்களுக்கான இது பாதுகாப்பாக நம்ம விவசாயம் பண்ண மாதிரி அவங்க பாதுகாப்பாக அதை இது பண்ண மாட்றாங்க.
ம் ம்.
அவ அதனாலேயே ச நிறையா எங்களுக்கு பாதிப்பு இருக்குது.
ம் ம்.
இல்லை. ம்
ஏன்னா வானொலிகள்லேயே நாங்கள் ஒளிபரப்பு கொடுக்குறப்ப இந்த மாதிரி பன்றி வளர்ப்போர் கவனத்திற்கெல்லாம் நிறைய பேர் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திலேருந்து தான் வந்து நம்ம அறிவிப்புக்கெலாம் கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ஆ
ஏன்னா நீங்கள் சொல்ல மாதிரி இந்த பகுதியில் அதிகமாக பருத்தி எள்ளெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
விவசாய நிலம் அது வந்து நமக்கு அந்த பயிர்களை சேதப்படுத்துது அப்படின்றத.
ஆமாம், அது வந்து ஒரு முறை ஒரு கலெக்டர் சாரே வந்து பார்த்துட்டு நேரடியாக இது பண்ணி பார்த்துட்டு அவங்கள எல்லாரையும் கூட்டலாம் மீட்டிங் போட்டோம் சொன்னாங்க.
சரி. ம் ம்.
கட்டுப்படுத்துறதுக்கெலாம் நீங்கள் பாதுகாப்பாக அடைச்சி வளர்க்கணுன்ற வரைக்கும் சொன்னாங்க.
ம்.
அதை தாண்டியும் இப்போ வந்து இந்த சீசனில் கூட எங்களுக்கு வந்து சேதம் தான் சேதம் பண்ணுது.
ம் ம். சரி. இது இப்பயும் பண்ணியிருக்குது.
ஆமாம், இப்பயும் சேதம் பண்ணுது.
ம்.
இப்போ ஒரு கடந்த ஒரு இருபது நாளைக்கு மேலே இல்லாமல் இருக்குது.
ஆ ஆ.
எங்களுக்கு இதில் கூட இல்லைனா கூட எங்களுக்கு விளைச்சலை ரொம்ப பாதிப்பு கொடுத்துருது.
ம்
கதிர் முத்துற நேரத்துக்கு வந்து போட்டு அடித்து இது பண்ணி அதுக்காக தான் நாங்கள் அந்த ஸ்பீக்கர்லாம் கொண்டு வைக்கிறது.
ம். ம், ம். ஒரு ஒரு பொதுவாக வந்து ஒரு பருத்தியோட நல்ல விளைச்சல் மகசூல் கிடைச்சிருக்குன்னா அது எப்படி, அது எத்தனை டன் இருக்கணும், அது எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு கணக்கீடு இருக்கும் இல்லையா?
ஈல்டு,
அது எப்படி அந்த ஈல்டுன்னு சொல்ல மகசூல் எவ்வளவு இருந்தா இது வந்து நல்ல ஒரு நமக்கு லாபம் தரக்கூடிய ஒரு விளைச்சல்.
நம்ம குழி கணக்கெலாம் நூறு குழிக்கு நூறு குழிக்கு ஏழு குண்டால் கிடைச்சிடும்.
சரி. ம்.
அது நல்ல விளைச்சல்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இங்கே எங்கள் இது ஏரியா பொறுத்தவரை அஞ்சு கிட்ட வருது.
சரி.
அது ஒரு நல்ல விளைச்சல் தான்.
ம்.
அது பண்ணி அந்த அளவுக்கு கிடைச்சாதான் நமக்கு கிடைச்சா நல்லது.
அந்த அளவுக்கு கிடைச்சா ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு லாபம் கிடைச்சிருக்கு.
ஆமாம், லாபம் கிடைக்கும். ஏன்னா இப்போ உள்ள நம்ம செலவுலாம் அதிகம், எல்லாமே உரங்கள்லேருந்து எல்லாமே நமக்கு அதிகமாகிடும்.
ம். ம், ம்.
அந்த செலவுக்கு நம்ம இது பண்ணி எடுக்கிறது. அதேமாரி எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு கொஞ்சம் விலை நிர்ணயம் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரி சொல்கிறது தான்.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட இன்றைக்கி கொண்டு போட்டால் அறுபது ரூபா சொல்கிறாங்க, ஐம்பத்தெட்டு ரூபான்னு சொல்கிறாங்க, இந்த ரேஞ்சு தான்.
ம், ம்.
இப்போ அது ஒரு கவர்மெண்ட் ஒரு விலை நிர்ணயம் பண்ணி எங்களுக்கு கரெக்டாக இது மாதிரி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். ம், ம். ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு பெரிய விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் கூட நடந்துச்சு.
ம்.
விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் சொல்லிட்டு மத்திய அரசு வந்து வேளாண் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து வேளாண் அஹ், விஞ்ஞானிகள் எல்லாருமே சேர்ந்து அந்த நிலம் சார்ந்த விவசாயிகள்கிட்ட போய் அந்த தொழில்நுட்ப விஷயங்களை எடுத்து சொல்லுங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் ட்ரோன் சார்ந்த ஏதாவது இந்த அஹ், மருந்து தெளிப்பு முறைகள் இருக்குதா? அந்த மாதிரி
எங்களுக்கு இது வரைக்கும் அது கொடுக்கல.
சரி.
ஆனா அந்த நி- நிக்ரா திட்டம் மூலயமா அங்க மாதூர்ல இருந்து ஸ்ப்ரேயர் கொடுத்துருக்காங்க.
சரி.
அவங்க கவர்மெண்ட் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ம்.
இது வரைக்கும் ட்ரோன் இல்லை. ட்ரோன் இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா அது வந்து ஒரு ஏக்கருக்குன்னா அது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அது வந்து அதே மாதிரி நீர் தண்ணி ச இது பண்ணி நம்ம இது பண்ணி கொடுக்குறதும்.
ம், ம்.
இப்போனா இது ஸ்ப்ரேயர்னா ஒவ்வொரு இதுக்கு பத்து லிட்டருக்கு ஒரு இது கொடுக்கணும்.
சரி.
ஒரு ரெண்டு ஏக்கருக்குன்னா அது இருபது டேங்க் மேலே ஆகிடும்.
ம், ம்.
இப்போ இது ட்ரோன் மூலியமானா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நமக்கு அந்த வேலை ஈஸியாகவும் முடிஞ்சிடும், நேரமும் மிச்சம், நமக்கு கஷ்டமும்
வேலை ஏன்னா நவீன தொழில்நுட்பத்தை வேளாண்மையில புகுத்தணுன்றதான் முக்கியமான எண்ணம் கூட இருக்குது. ஏன்னா இவ்வளவு சவால் எடுத்துட்டு நீங்க சொல்ற மாதிரி ஆரம்பத்திலேயே ஒரு குழந்தையை வளர்த்து வர்ற மாதிரி தான் உரம் அந்த மாதிரி மருந்து டானிக்லாம் கொடுத்து வளர்த்தது ஒரு ஒரு பிஞ்சு அப்படின்றது கூட நான் பஞ்சா மாத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
ஆமா.
இப்ப என்ன நிலைமையில இருக்குது?
இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
சரியான விலை இல்லை. ஆனா இப்போ எடுக்கிறதுக்கு ஆட்கள் கூலியும் அதிகமாயிடுது, அவங்களுக்கான செலவும் நமக்கு அதிகமாயிடுது.
ஆ, ஆ. ம்.
அதை நாங்கள் எடுத்து இது பண்ணி கொண்டு வந்து இப்போ விலை இல்லாதனால ஸ்டாக் பண்ணி வைப்போம்.
ம்.
அது இருப்பு வைக்கிறதுலேயும் ஒரு பிரச்சனை. இன்னைக்கு எடுக்கிறோம், இப்போ ரெண்டு குண்டால் எடுக்கிறாங்கன்னா அதை வந்து அப்படியே கொண்டு போட்டோம்னா நமக்கு ஒரு இது கிடைக்கும்.
சரி.
இதே நம்ம இருப்பு வச்சோன்னா பஞ்சு அது காய காய வெயிட் குறையும்.
ம். ஓஹோ.
வெயிட் குறையும். நான் போன இது பண்ணி எடுத்தப்ப எனக்கு வெயிட் ரொம்ப குறைஞ்சிது. அதுக்கு ஒரு ஆட்களை விட்டு நம்ம அதை ஆமா, எடுத்த உடனே கொண்டு போனா அது நம்ம சரியான விலை வந்தா நமக்கு லாபம்.
எடுத்த உடனே கொண்டு போயிடணும். சரி.
இல்லைன்னா நம்ம வச்சு தான் போடணும்.
ஆ, ஆ.
வச்சு போடும்போது அதை நம்ம எடுத்து நம்ம இது பண்ணி காய வச்சு வைக்கிறோம்னா அதுல வெயிட் குறையும்.
சரி. ஆ,
இன்னும் ஒன்று, நம்ம ஒரு இடத்துல ஒரு குடோன்ல போட்டு ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம்னா அதை திரும்பி திரும்பி நம்ம ஆள் வச்சு தான் இது பரட்டி விடணும்.
ம்,
ஆள் நாங்கள் வீட்டில் இப்போலாம் எப்படின்னா வீட்டிலே தான் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற இடத்துல வச்சுட்டு பண்ணிக்கிறது.
எங்கே குடோனில் எங்கே கொண்டு போய் கொடுத்து வச்சுருப்பீங்க? சரி. அதாவது பஞ்சை நம்ம வச்சுருந்தா நமக்கு விலை கம்மி ஆகிருது உடனே.
ஆமாம், வெயிட்டில் குறையும், விலை ஏறுனதுனா நமக்கு லாபம் அதிகம்.
ம். ஓஹோ, விலையை நிர்ணயம் தான்.
ஆமாம், எல்லா டைமும் விலையை தான் நமக்கு.
சரி, நான் விளைச்சல் ஆ ஆ ஆ
விளைச்சல் விளைச்சலை நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்துடலாம். விலையை நம்ம நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. அது வந்து நிர்ணயிக்கிறது வியாபாரிகள் தான்.
விலையை நிர்ணயிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கணும் அப்படின்றது தான் விவசாயிகளோட எதிர்பார்ப்புமாக கூட இருக்குதுங்க.
ஆ ம்
பரவாயில்ல, இந்த மழை கிழை அதனுடைய தன்மை எதுவும் இல்லாமல் நல்லபடியாக அவங்களுடைய இந்த பருத்தி விளைச்சல் இந்த முறையாவது கொஞ்சம் ஒரு வருமானம் கொடுக்கும்.
ம்
அந்த மாதிரி விவசாயங்களை விட்டுறாதீங்க.
ம்
பருத்தி மட்டும் இல்லாத மற்ற பணப்பயிர்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்து நவீன தொழில்நுட்பங்களையும் உட்புகுத்தி இந்த வேளாண்மையை வந்து பெருகச் செய்வதற்கு உங்களை போன்ற விவசாயிகள் வந்து உறுதுணையாக இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம்.
ம்
கூடுதலாக உங்கள்கிட்ட வந்து இந்த பருத்தி சார்ந்த ஏதாவது ஐயங்கள் கேட்கணும் அப்படின்னு நம்ம மற்ற வேளாண் பெருமக்கள் ஆசைப்பட்டாங்கன்னா உங்களுடைய அலைபேசி எண் நேரில் கொடுத்தா உங்களை தொடர்பு கொள்வாங்க ஐயா.
சரி, six three seven four triple seven three nine four.
Thirunallar N Chandrasekaran ஐயாவுடைய அலைபேசி எண் அறுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு எழுபத்தி ஏழு எழுபத்தி மூன்று தொண்ணூற்றி நான்கு. ரொம்ப நன்றி சந்திரசேகரன் ஐயா.
நன்றி.
ஒரு விதை பஞ்சாகிறத பத்தி சொல்லி முடிச்ச திருநள்ளார் N.சந்திரசேகரன் அவங்க பருத்தி சாகுபடியில எந்த நேரத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லி முடிச்சிருக்காங்கக்கா.
இவங்க பகுதியை சுத்தி விவசாயத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, பருத்தியை பொறுத்த அளவுக்கு இருப்பு வச்சா அதுல என்ன மாதிரியான பிரச்சனை வருது, இதையும் ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காங்க சுபா.
சரியா சொன்னீங்க ரேவதி அக்கா. இந்த நிகழ்ச்சியை நேர்முகம் கண்ட எஸ் கார்த்திகை தீபன் சார்னால இந்த பருத்தி சாகுபடியை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க முடிஞ்சது இன்னைக்கு.
என்ன ஒண்ணு, இவங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சதுன்னு சொல்லவே இல்ல.
அது சரி, அந்த கணக்கு உனக்கு எதுக்கு?
அதானே. இதுவரை நேயர்கள் கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.